மன்னிக்கணும், நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட இருந்து கர்லா கட்டையை வந்து வாங்கினவர் இவர் தான்.
ஆமா.
ஆனா இந்த கர்லா கட்டையை கொடுத்தது என்கிட்ட தான். அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல
எது?
இவர் கர்லா கட்டையை என்கிட்ட கொடுத்துருக்காரு.
என்ன என்ன
சார், அது இப்ப அவுட் ஆஃப் ஃபேஷன் சார் அது.
அதே கர்லாக்கட்டை வாங்கின கதை. நான் வாத்தியாரை பார்க்க தோட்டத்துக்கு போனேன். போனோன்னே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அண்ணா ஒன்றும் வேண்டாண்ணே, எப்போ வேணாலும் உங்களை வரேன் பார்க்குறேன் போகிறேன் அது போதும்ண்ணே. இல்லை இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க, நல்லா பெருசாக கேளுங்க அப்படின்னு. ஐயோ பெருசாக நீங்கள் எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரு தம்பிள்ஸை கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டு கேட்டால் ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன வெயிட் தெரியுமா?
ஆஹா.
பட்டிக்காட்டு பூனையால் சுற்றி இருப்பார்.
பயங்கர வெயிட்னு அது.
White pant, red shirt, black belt, அந்த படத்தில் ட்ரெஸ்.
வா.
ஆமாம் ஆமாம்,
சார், என்ன சார் இப்படி அணு அணுவா ரசிக்கிறீங்க?
ரொம்ப அரக்கத்தனமான ரசிங்க, பக்கத்துலேயே வர முடியாது.